பாப்பா பாப்பா.
என்ன அங்கிள்?
பாப்பா, எங்க தனியா நடந்து போற?
கடைக்கு போறேன்.
நானும் கடைக்கு தான் போறேன். என் கூடவா நான் கூட்டு போறேன்.
இல்ல, எனக்கு தெரியும்.
நீ போற வழியில நிறைய நாய் கிடக்கு. நீ போவாதவா, நான் உன்னை கூட்டு போறேன். என் கையெப்படி?
ஆ சரி அங்கிள். எத்த எதுக்கு கூட்டுனீங்க?
யார்கிட்ட எந்த ஆளு கூப்பிட்டோன்னே போகிற?
ரோட்ல நாயா கிடக்கு, கடையில கொண்டு விடுதுன்னு சொன்னார் இந்த மாமா.
உனக்கு தெரிஞ்ச மாமாவா?
இல்ல, ரோட்ல போற மாமா.
மண்டையில் கொட்டி போடுவேன். ரோட்டில் போகிற மாமா கூப்பிட்டா போவியோட்டி? உங்கள் அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். ரோட்டில் யார் போனாலும் கூப்பிட்டாலும் போகக்கூடாது. தெருவில் நாய் கிடக்கு, அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு சொல்லுவாவோ, ஆசை வார்த்தை சொல்லுவாவோ, போகக்கூடாது. நான் வரலன்னு சொல்லணும். அதே மீறி உன்னை கட்டாயப்படுத்தினாங்கன்னா கையை கடிச்சு விட்டுட்டு ஓடி வர பார்க்கணும். சரியா?
ஏன் தே?
கடத்தி கொண்டு போய் கண்ணை நோண்டி பிச்சை எடுக்க விட்டுருவாமட்டி. உனக்கு என்ன தெரியும்? உங்கள் அம்மையை சொல்லணும். ரோட்டில் தனியாக கடைக்கு விட்டுருக்கா பாரு. யோ யார் யா நீ?
தப்பிச்சு ஓடிடுவோம்.
இந்த மாமா ஏன் இப்படி ஓடுதாரு?
பிள்ளை பிடிக்கிறத மாமா அவரு. அப்படிலாம் போகக்கூடாது சரியா? ஆ யாரும் ரோட்டில் தெரியாதவங்க கூப்பிட்டாலும் போகக்கூடாது. அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன்னு சொன்னாலும் கேட்கக்கூடாது. தெரிஞ்சவங்க கூப்பிட்டா கூட போகக்கூடாது டி. நம்ம அம்மா அப்பா நம்ம வீட்டில் உள்ளவங்க கூப்பிட்டா மட்டும்தான் போகணும். சரியா? இனி யாராவது கூப்பிட்டாங்க ஐஸ்கிரீம் வாங்கி தர்றாங்க கடையில் கொண்டு விடுதாங்கன்னு சொல்லி போகிறத பார்த்தேன் அடி வெளுத்து போடுவேன்.
சரி தே, நான் இனிமே யார் கூப்பிட்டாலும் போக மாட்டேன். கடைக்கு ஒத்தையிலையும் போக மாட்டேன். என் கண்ணை நோண்டி பிச்சை எடுக்க விட்டுருவாங்களோ, எம்மா எனக்கு பயமா இருக்கு.
ஆமாம் செல்லக்குட்டி, உன்னை மாதிரி பிஞ்சு பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு போய் நாசம் பண்ணி கொன்று அங்கே எங்கேன்னு வீசுதானவோ. அதனால் ரோட்டில் போகும்போது கவனமாக போகணும். யார் கூப்பிட்டாலும் திரும்பி கூட பார்க்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பெற்றவங்க பிள்ளைய தனியாகவே விடாதீங்க. பக்கத்து வீட்டில் விளாட போகிறேன், எதிர்த்த வீட்டில் விளாட போகிறேன்னு எந்த பிள்ளைகளையும் தயவு செஞ்சு யாரையுமே நம்பி விடாதீங்க. பொட்டை பிள்ளையில பொத்தி பொத்தி பார்த்துக்கிடுங்க. ஆம்பளை பிள்ளைகளையும் வெளியே விடாதுங்க.
நீங்க சொன்னதை எங்க அம்மாட்ட சொல்லுதேன் தே.
ஆ சரி வா, நானே உன்னை வீட்டில் கொண்டு விட்டுறதேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் சொல்லுதேன், தயவு செஞ்சு பிள்ளைகளை ஒத்தையில விடாதுங்க விடாதுங்க. யார் வீட்லேயும் விளாட விடாதுங்க. யாரையுமே நம்பாதுங்க முதல்ல.
யாராவது ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா திங்கலாமே.
தம்பி தம்பி, உன் பேர் பாலு தானே?
இல்லை மாமா, என் பேர் பிரபு.
ஆ பிரபு பிரபு பிரபு, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் திங்கிறதுக்கு?
எனக்கு சாக்லேட் பிடிக்கும், ஐஸ்கிரீம் பிடிக்கும். எனக்கு அஞ்சு ரூபா கொடுத்தாலே போதும்.
இரு, நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்.
யாருனே தெரியல, நல்ல மாமாவாக இருக்காரு.
இந்த உனக்கு ஐஸ்கிரீம்.
Thanks மாமா.
ஏல, நீ அஞ்சு ரூபா பையன் தானல? நீ அந்த மீனாட்சி பாட்டியுடைய தங்கச்சி மவன் தானே?
ஆமாம், என்னைய கரெக்டாக தெரிஞ்சிருக்கு. நீங்கள் எனக்கு என்ன வாங்கி தர போகிறீங்க?
இரி, உங்க சித்திட்டையும் உங்க வீட்டுல உள்ளவட்டையும் சொல்லி கொடுக்க. தெரியாத ஆள்கிட்ட ஐஸ்கிரீம் வாங்கி தின்னுகிட்டு இருக்க, வீட்டுக்கு போல. எப்படி இங்க வந்த?
நான் அப்படிதான் கடைக்கு போகிறேன் கடைக்கு போகிறேன்னு ஓடி வந்துடுவேன்.
ஓ தெரியுமா அவரை? யாருன்னு தெரியுமா? உங்க மாமாவா?
யாருன்னே தெரியாது, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்காரு.
சார், நீங்க யார் இந்த பையனுக்கு எதுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கீங்க?
அது வந்து நான் வந்து இவனுக்கு தெரிஞ்ச பையன். ஆமா, எனக்கு இவனை தெரியும்.
எனக்கு இந்த மாமாவை தெரியாது, ஆனால் நல்ல மாமா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாரு.
ஐஸ்கிரீம் கீழே போடு.
யோ, போலீஸ்ட்ட கொண்டு பிடிச்சு விட்டுருவேன். போயா, தெரியாத பயலுக்கு எதுக்குல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க?
ஓடிடுவோம்.
ஐஸ்கிரீம் கீழே போட போறியா, இல்லைன்னா உங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுக்கவா?
அவர் நல்ல மாமா, நீங்க ரொம்ப கெட்ட அத்தை.
அப்படி கிடையாது தங்கம். திட்டுறதால நான் கேட்டா அத்தை உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாலும் அவர் நல்ல மாமா கிடையாது. தெரியாத ஆள் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா வாங்கக்கூடாது. உனக்கு கடத்தி கொண்டு போய் கொன்னு போடுவாங்க, இல்லைன்னா வித்து போடுவாங்கம்மா. அப்புறம் நீ உன் லைஃப் பூரா உங்க அம்மா அப்பா உங்க அக்கா யாரையுமே பார்க்க முடியாது.
எம்மாடி அப்படியா?
ஆமா செல்லம், நீங்கெல்லாம் பிஞ்சு பிள்ளைகள், உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. உங்களெல்லாம் இந்த நாதரிங்க நாசம் பண்ணிடுவாங்க. வீட்டுக்கு ஓடு, இப்ப நானே வரேன் வீட்டுக்கு. ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கிடுங்க. தெருவுல விடாதுங்க. தெருவுல யாரையுமே நம்ப முடியாது. தெரிஞ்சவன் தெரியாதவன் பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன் எவனையுமே நம்ப முடியாது. தயவு செஞ்சு முடிஞ்ச வரையும் கடைக்கு பிள்ளைகளை அனுப்பாதீங்க. நீங்களே போங்க. உங்களுக்கு ஏன் கால் அப்படியே வலிக்க போகுது? ஆ, போய் வாங்கிட்டு வாங்களேன். பச்சை பிள்ளைய அனுப்பணுமோ? நாடு ரொம்ப கெட்டு கிடக்கு. தினமும் பேப்பர்ல ஏதாவது ஒரு பிள்ளைய எவனாவது கழுத்தறுத்து போட்டுருதா இல்ல ஏதாவது பண்ணிருந்தாங்க. பொட்ட பிள்ளையில பாலியல் துன்புறுத்தல் பண்ணி எப்படி எல்லாம் கொள்ளுதாங்க பாத்தீங்களா? அதனால தயவு செஞ்சு பிள்ளைகளை வெளியே விடாதுங்க, விடாதுங்க, விடாதுங்க. ஒழுங்கா போகணும் வீட்டுக்கு. இரு, நான் வாரேன்.
ஏன்னா ரெண்டு வடை இருந்தா கொடுங்க. யாத்தாடி, ஒரு சின்ன பிள்ளை நின்று அழுதுட்டுல கிடக்கு. இது யார் வீட்டு பிள்ளைன்னு தெரியலையே. ஏ பாப்பா, பாப்பா நீ யாரும்மா? யார் வீட்டு பிள்ளை? நான் உன்னை பார்த்ததே இல்லையே, எதுக்கு அழுதுட்டு நிக்க? அம்மா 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 பேர் என்னம்மா? உன் பேர் என்னது? நீ யாரும்மா? வாமா. அம்மா அம்மா. யாத்தாடி, பிள்ளை அம்மா அம்மாலாம் அழுது. நம்ம தூக்கிட்டு போனோம்னா பிள்ளை படிக்கிறோம்னு நினைச்சுக்கிடுவாப்பா. போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கொண்டு விடணும் போலயே. சரி வா, போலீஸ் ஸ்டேஷன்ல விடுதே.
எக்காவ் எக்காவ், என்னாச்சு? யார் இந்த பிள்ளை? உங்க சொந்தக்கார பிள்ளையா?
ஏட்டி, இது யாருன்னே தெரியலட்டி. கடையில வடை வாங்கலான்னு வந்தேன், நின்று அழுதுட்டு நிக்கு, பேசவும் தெரியல அதுக்கு. அம்மா அம்மாவை தவிர ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கி. அது பேரும் தெரியல, அவங்க அம்மா பேரும் தெரியலையே. என்ன செய்ய, அதை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விடலான்னு பாக்கேன்.
போலீஸ் ஸ்டேஷனில் விட்டால் மட்டும் இந்த பிள்ளைக்கு பேச தெரியுமா? இல்லை போலீஸ்காரங்களால தான் கண்டுபிடிக்க முடியுமா? அவங்க அம்மா அப்பா ஒரு நாள் ஃபுல்லாக தேடுவாவோ, அதுக்கப்புறம் ஒரு நாள் பூராமே ஆயிரமே இந்த பிள்ளைய அப்புறம் எங்கே கொண்டு போய் விடுவாவோ? போலீஸ்காரங்களும் நம்மளே மாதிரி தானே தேடணும்.
ஆமா, அப்ப என்ன செய்ய முடியும்? போலீஸ்காரங்க என்ன மந்திரமா போடுவாவோ? அவங்க கிட்ட இது பேசாம அம்மா அம்மாலாம் அழுவோம். எங்க கொண்டு போய் தேடி பிள்ளைய கொண்டு விடுவாவோ? இப்படி பிள்ளைய ஜாக்கிரதையா வைக்காம இப்படி விடுதாளுல.
ஏக்கா, பக்கத்தில் இருக்கிற ஆதார் மையத்துக்கு இந்த பிள்ளையை தூக்கிட்டு போவோங்கக்கா. இந்த பிள்ளையுடைய கண்ணு ரேகை கை ரேகையெல்லாம் வச்சு இந்த பிள்ளை எங்கே உள்ள பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிருவாவோ. முப்பதா மூணு வயசுலேயே ஆதார் கார்டு எடுக்க சொல்லுதாவோல்ல, அதில் அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் வந்துடும். வீட்டுக்கு போன் அடிச்சு சொல்லி கொடுத்துருவாவோ.
அட, இது நல்ல ஐடியாவா இருக்க. எட்டி நெட்டவள்ளி, உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்க, பரவாயில்லையே. அப்ப அப்படியே செய்வோம் வா.
மக்களே, இதாட்டு சின்ன பிள்ளைகளோ திருவிழாலையோ இல்லைன்னா ஏதோ கூட்டத்துலையோ இல்லை வேறு எங்கேயோ நின்று அழுதுகிட்டு இருந்தது, அதுக்கு பேரும் தெரில ஊரும் தெரில அம்மா அப்பாவையும் தெரில ஒன்றும் தெரிலனா ஒன்றும் கவலைப்படாதுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆதார் மையத்தில் கொண்டு விடுங்க, அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துருவாவோ. சரியா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம்.
ராத்திரி அந்த மாதிரி ஆயிட்டுனா மட்டும் நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விடுங்க. ஏன்னா அங்க வந்து ஆதார் மையம் அடைச்சிருப்பாவுல்ல.
அதனால இந்த விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் சொந்தக்காரவைய, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் எல்லாத்துக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே.
அனைவருக்கும் happy women's Day.
அனைவருக்கும் happy women's day.